ஹாய், இன்றைக்கி என்னென்னா சின்ன வெங்காயம் போட்டு முருங்கைக்காய் போட்டு அரைச்சி விட்ட சாம்பார் தான். கோவக்காய் பொரியல், முட்டை. லஞ்ச் பேக் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் அந்த அரைச்சி விட்ட சாம்பாரும் தான். ஹோட்டல்ஸ் ஹோட்டல் சாம்பார் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அரைச்சி விட்ட சாம்பார். நான் விலாகில் போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்கும் இட்லி டிஃபனோடெல்லாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து அரைச்சி விட்ட சாம்பார், முருங்கைக்காய் அரைச்சி விட்ட சாம்பார், கோவக்காய் பொரியல், முட்டை, salt and pepper and rice, அவ்வளோதான். இந்த சின்ன குழந்தைங்களாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு கு மூணு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் படி படி படின்னு சொல்லிட்டு ஏ சொல்லு, பி சொல்லு, சி சொல்லு, ஒன் டூ த்ரீ சொல்லு, காது சொல்லு, மூக்கு சொல்லு. பட் உண்மைதாங்க, இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி. அவங்களே வயசு வந்து அவங்களே கற்றுப்பாங்கங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி எனக்கெல்லாம். நானே இந்த மூணு வயசில் எங்கள் பையனை அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன். அஞ்சு வயசு ஆனால் அவங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சிட போது, எதுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும்? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.